நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம். ஆமாம் ஆமாம், மக்கள் நீதி மையம், மக்கள் நீதி மையம். ஆமாம், தலைவர் வந்து விஷால் வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
டேய் டேய் லூசு பயல, மக்கள் நீதி மையம் கமலோடதுடா.
ஆமா ஆமா, வணக்கம் அண்ணாச்சி, வாங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க. தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் மக்கள் நல இயக்கம், சரி, மக்கள் நீதி மையம்.
மக்கள் நீதி மையம் கமலோடது. என்ன கமல் என்னாச்சு?
கமல் கட்சி அது.
ஆ, ஏன் என்னாச்சு
விஷால் கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் சேர்ற உறுப்பினர் சேர்க்கைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்.
கமலுக்கு? என்னாச்சுப்பா?
அவர் நல்லா தாங்க இருக்காரு. ஏங்க அவர் எம்பி சீட் இருக்காரு.
மக்கள் நீதி அதை தாண்டா கேட்குறேன்.
என்ன நீங்க நல்லா இருக்கிறது
மக்கள் நீதி மையத்துக்கு எதுக்குடா விஷால் வர்ற அப்படி?
இல்லைங்க. அவர் ஏன் என்ன கட்சி விளக்காதான் ஒழுங்கா சொல்லு. மக்கள் இல்ல நீதி இல்ல, நீதி எடுத்துருவான், நீதி எடுத்துருவான், நீதி எடுத்துருவான்.
நீதி அது கிடைக்காது, அது கிடைக்காத. எடுத்துரு.
மக்கள் நல இயக்கம், மக்கள் நல இயக்கம்.
நலம், மக்கள் நலம்.
ஆமா, மக்கள் நலம், மக்கள் நலம்.
யாரு யாரு யாரு? ம் சரி, யாரு?
விஷால் புரட்சி தமிழன், புரட்சி தமிழன்.
யாரா அது? தெலுங்கு அப்புறம் தமிழ் தானே அது?
சரி வை, கூப்பிடுறேன். நான் இங்க சேர்த்துக்க, என்ன சேர்த்துக்க, உறுப்பினர் சேர்த்துக்க, அட்டை போட்டு வச்சிரு.
சேர்த்து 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 சேர்த்து.
நான் எப்ப வேணாலும் வருவேன்.
ம்
என்னை பத்தி நினைக்க,
அவன் எங்கே வேணாலும் தாவுவேன். ம் ஆ ஆ மாடல்
என்னை பத்தி என்ன நீ தான் மாடல கேட்டியா? டேய், நான் முந்தா நாள் டிடி விட வந்துட்டா ஏன்டா?
மாடலை பற்றி தெரியாதா? மானம் கெட்ட மாடலு. ஆ என்ன யார் அந்த தம்பி?
சரி, விஜய் தான் கட்சி ஆரம்பிக்கணுமா?
இல்லை அப்படின்னு யார் சொல்லி? இந்த தம்பி யாருடா முதல்ல?
ஏன் யாரு?
இது என்ன என்னமோ தமிழனா அப்படின்னு சத்யராஜன் சொல்லிட்டு கிடந்தாங்க, புரட்சி தமிழன்.
புரட்சி தமிழன். அப்ப அவருக்கு என்ன தமிழன்? இல்ல இல்ல, சத்யராஜ் ஓல்ட் ஆயிட்டார்ல, பட்டத்தை எடுத்துட்டான்.
அதனால யார் தமிழன்?
புரட்சி தமிழன் விஷால், விஷால்,
அந்த தம்பி யாரு? பேர் என்ன? விசாவா?
விஷால், விஷால்.
என்னடா விசா கடை வச்சுக்கிட்டு இருந்து கிடக்குற?
அண்ணாச்சி, நாளைக்கு நாங்க ஆளுங்கட்சியா வந்துருவோம். அப்புறம் நீங்க எதிர்கட்சியா கூட இருக்க மாட்டிய.
வந்துட்டு போ. இரு. டேய் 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 அடே அந்த
ஏன்னா நான் ஒரு ஞாபகப்படுத்துற மாதிரி இப்ப நான் ஒரு விஷயம் பாருங்க.
சொல்ல.
நீங்க சந்திச்ச ரெண்டாவது தேர்தல், முதல் சட்டமன்றம், ரெண்டாவது ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு.
ம்
எங்க உங்க ஐயா கலைக்கோட்டு நிப்பாட்டினீங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமா, சென்னையிலயா? ஆமா ஆ ஆமா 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 ஆர்கே நகர்.
அம்மா ஜெயலலிதா அம்மா தவறி போச்சு தொகுதி. கேக்கு ஆர்கே ஆர்கே நகர்ல புரட்சி தமிழ குதிச்சு கிளம்பி அப்படிதான் விசாலு.
ஆ யாரா அவன்?
யாரா
கட்சி பேரு நானே மக்கள்
நல இயக்கமா?
தப்பு எனக்கு
பல கட்சிக்கு நீ போறேல்றா, உனக்கு தெரியாது, சொல்லு.
நான் இனிமேல் என்ன நினைக்கிறேன், எந்த கட்சியில நம்ம இருக்கா?
எழுதி வச்சுக்கோ, இன்றைய தேதியில் நான் இருப்பது இந்த கட்சி அப்படின்னு எழுதி வச்சுக்க.
அப்ப எங்க தலைவர் இல்ல இப்ப வந்து துணைத் தலைவர். இப்ப நான் எப்படி சொல்றது, இப்ப நான் மாடல் இருக்கேன்,
இந்த கருமாந்திரம் பிடிச்சவன்னு சொல்லு, தப்பில்லை.
நான் எப்ப வேணாலும் போயிடுவேனே சொல்லிக்கிறேன்.
நீ போடா.
நான் சம்பத்து மாதிரி வச்சுக்க.
இரு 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 இரு, நீ சொல்லி திட்டிட்டீங்கன்னா மட்டும் அவர் ஒன்று வேண்டான்ட்டு வராக்கு.
சம்பத்து இல்ல இல்ல இல்ல, நான் வந்து எங்க ஐயா சம்பத்து மாதிரி இருந்துட்டு போறேன்.
ஆ ஆ அவ்வளோதான் சொல்லு.
ஒரு நாளும் வந்து நான் சித்தின்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாப்ல ஸ்டாலின்.
ஆமாம் ஆமாம், அவர் அப்பாவுக்கு மகனுக்கு சரியான சண்டை.
யாரு?
ம்
நான் கிடையாது. சம்பத்து நான் இன்னோவா சம்பத்து.
சம்பத்து இன்னோவா இன்னோவா. ம் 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 இருந்துட்டு போ.
நான் சம்பத்தா இருந்துட்டு போறேன், தப்பு இல்லை. இல்லை வாழணும் இல்லை, பிழைக்கணும் இல்லை.
நீ இருந்துட்டு போடா, நாயா கூட இரு, புழுவா கூட இரு. ம்
விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
என்ன அதைத்தான் நானும் கேட்குறேன், அது யாரா அவன் தமிழ?
அதாவது ஆர்கே நகர்ல எலெக்ஷன் இடைத்தேர்தல் வருது.
ஆ ஆமாம் ஆமாம்மா, இறந்துட்டாங்க, அதுக்காக இடைத்தேர்தல் வந்து.
ஜெயலலிதா செத்து போச்சு. இறந்து போச்சு, இறந்து போயிட்டாங்களா?
ஆமாம்
அப்போ டிடிவி தனியா போயிட்டாப்புல.
ஆமாம், அவர்.
அண்ணா ஆமா, ஓபிஎஸ் பிளஸ் இபிஎஸ் அண்ணா திமுக ஒரு டீமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
நீங்க ஒரு டீம் இருக்கீங்க, மறந்துட்டு பாருங்க.
நாங்கள் டீமெல்லாம் கிடையாதுடா, நாங்கள் தனி. ஆ நாங்கள் இருக்கோம்.
சரி, நீங்க இருக்கீங்க.
ஆ ம்
அப்ப நாங்க பார்த்தோம், இனி ஆர்கே நகர்ல நம்மளை விட்டு அந்த சனத்தை காப்பாற்ற ஆள் கிடையாது. முடிவு பண்ணிட்டாங்க.
சரி, இப்போ டிடிவி வந்து காப்பாற்ற முடியாது, அதிமுக கூட்டணியும் காப்பாற்ற முடியாது, திமுக கூட்டணியும் காப்பாற்ற முடியாது, நாம் தமிழர் வந்தாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வர்ற.
ஆமா, ஏன்னா புரட்சி தமிழ் நான் இருக்கனே.
அதான் நீ யாருன்னு எனக்கு தெரியல, சொல்லு சொல்லு. ஆ
புரட்சி தமிழ் என்ன உடனே கிடுகுன்னு ஓடி போய் ஆர்கே நகர்ல போய் இந்த நாமினேஷன் தாக்கல் பண்ணு.
ஆ அடடே, இந்த நாயெல்லாம் துரத்துச்சே ஒரு தம்பிய.
இல்லை, கோவப்பட்டோம், நாங்க
இல்லை நாய் துரத்துச்சாடா?
கோவப்பட்டோம். அப்ப என்னன்னா, இந்த ஆளும் அரசு
ஆ ம் நாய் விட்டு கடி கொடுக்குதுண்ணா.
திட்டமிட்டு என் வேட்புமனுவை நீ நிராகரிப்பிட்ட.
அடே அழுத பையனா, அந்த பத்திரிகையாளர்களை கூட்டி வச்சு ஒரு ஆளுங்க.
எங்கட ஆர்கனை என்ன ஜெயிச்சுருவேன்னு ஏமாத்த பாக்குறேன்.
ஏன்டா எங்கிருந்துடா வர்றீங்க நீங்களா?
சினிமாவில் இருந்து
சினிமால இருந்து திரைப்படத்துறை என்ன நடிக்கிறதுக்கு வர்றீங்களா, இல்லை எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
இல்ல, நான் வந்துட்டு மக்கள் நீதி மய்யம், மக்கள் நீதி மய்யம் இல்லையா, அது என்ன பேரு,
ம் மக்கள் நீதி மய்யமா? அங்க எங்கடா வர கமலாடா ஒரு தெரு தெரு இழுத்து விடுற.
என்ன பேரு மக்கள் நல இயக்கம்.
ஐயோ, மக்கள் நல இயக்கம். ம்
எங்க புரட்சி தமிழன், புரட்சி தளபதி, புரட்சி தங்கம், தமிழகம் கண்டெடுத்த பொக்கிஷம்,
ம் ம் அதான். டேய், கெண்ட காலு கீழ் இருக்காது.
தலைவனே வா.
இனிமேல் தமிழ்நாடு தமிழகம் இதெல்லாம் நீ பயன்படுத்தவே கூடாது. என்ன நீ யார் முதல்ல?
இங்க கேளுங்க, தமிழ்நாடு உன்னை எதிர்பார்க்கிறது, தலைவா வா, தலைமை ஏற்க வா, எங்கள் எங்கள் தங்கம் புரட்சி தமிழன் விசாலே வா.
ஏய் விஸ் இரு, இப்ப எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. டே விஷால், முழு பேர் என்ன? அந்த சாதியோட சேர்த்து சொல்ல, விஷால் ரெட்டியா? என்ன விஷால் ரெட்டி? ஆனா தமிழ புரட்சி வேற இதுல.
புரட்சி தமிழன்
ம் ம்.
கங்கு கண்ணாயிரம்.
அடைச்சர்றப்படா அடைச்சர்றப்படா. ஏன்னா உங்களுக்கெல்லாம் என்ன வேற வேலை வேலை வெங்காயமே இல்லையா? எங்க
அது என்னப்பா விஜய் மணி கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் ஹீரோவா இல்ல.
ஏய் எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஆரியம் வந்து விஜயை நகர்த்திட்டு இருக்குதுன்னு ஒரு செய்தி வந்துட்டே இருக்குது, புரியுதா? ஆரியம் வந்து விஜயை நகர்த்தும் போது இந்த திராவிட கும்பல் சேர்ந்து ரெட்டி நகர்த்துறாங்க போல இருக்குது. டே சாமி, நான்
ஏன்னா தமிழ்நாடு பூரா ரெட்டியார் நல மாநாடு, ரெட்டியார் நல முன்னேற்ற கழகம், ரெட்டியார் நல சங்கம், ரெட்டியார் நல கிளை, ரெட்டியார் நல பதாகை திறப்பு.
ஓ டேய் நாம் தமிழர்னா ஏன்டா இப்படி நடுங்கி சாகுறீங்க?
எங்களுக்கு அச்சமே கிடையாது.
ஏங்க போய் தெரு தெருவா முட்டுச்சதுல அடி வாங்கிட்டு இருக்கிற?
இங்க நல்ல வேளை கேமரா பாதியோட இருந்துச்சு, இல்லைன்னா கீழே என் காலை ஜூம் பண்ணிருப்பான். இங்க இருங்க. இப்போ விஷயம் என்னன்னா, எங்க தலைவர் விஷால் வந்துட்டாரு,
பேரை மட்டும் சொல்லாதடே. ரெட்டி தானே, ரெட்டி தானே?
ரெட்டி வந்துட்டாரு.
ம் ம்
அவர் இருக்காரு. என்ன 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 அவர் வந்து கட்சியோட கொள்கையை வந்து சொல்லியிருக்காரு.
சொல்ல ஒன்று
நான் வந்து மற்றவங்க மாதிரி அரசியலுக்கு வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு வராம போக மாட்டேன்.
வெங்காயம் பிடிச்சவனே, இது கொள்கையா?
ஆமா, ஏங்க மாநாட்டு திடல்ல இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்த முதல்வருக்கு நன்றி சொல்லி ஒரு தீர்மானம் பார்க்கல.
இது கொள்கையா? அது தீர்மானம், அது திராவிட மாடல், அதே மாடல்ல இது வருது.
ஆமா
இது கொள்கை ஒன்று.
ஆமா,
என்ன வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் இருக்க மாட்டேன், வர்றேன்னு சொன்னால் வந்துடுவேன், வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
சரி, ரெண்டாவது கொள்கை.
நான் வந்து சினிமா துறையில் இருக்கும் போதே நான் நிறைய நல்லதெல்லாம் செஞ்சேன்.
ம் யாருக்கிட்ட?
இந்த சிறிரெட்டி வழக்கு நினைச்சீங்களா?
ஆமாம், அதான் யாருக்கிட்ட?
சிறிரெட்டி இல்ல, நல்லது நல்லது செஞ்சேன்.
யாருக்கு செஞ்ச? யாருக்கிட்ட செஞ்ச?
கஷ்டப்படுற சனங்களுக்கு. அப்ப இது வாய்ப்பு இல்லாம இருந்துச்சுல ரெட்டி, சிறிரெட்டி நம்ம பிள்ளையாச்சு.
எந்த ஊர்ல? ஆமாம், அது ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுன்னு போட்டு நீ வந்து வாய்ப்பு கொடுத்தியா?
அது ஆந்திராவில் கொடுத்தேன்.
தமிழர் வந்து அங்கே போயிருக்காரு.
ஆமா,
சரி, அப்போ கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து நீ வந்து தொண்டு செஞ்சிருக்கிற, தொண்டு செஞ்சிருக்கிற.
தொண்டு செஞ்சேன். ஆமா, அது போக ஆமா பழைய வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்தேன், ஆமா தையல் மிஷின் வாங்கி கொடுத்தேன்.
மூணாவது சைக்கிள் வாங்கி கொடுத்த. ஏன் அந்த பிள்ளை தைக்குதா?
அந்த பிள்ளைக்கு வேற பிள்ளைக்கு.
ஆ ஓ ஆ
ஆமா. அப்புறம் இதெல்லாம் வந்து நடந்துக்கிறதுனா உடனே வந்துட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் லண்டன் போயிருந்தேன்.
ஆ ம் அங்கே வேறு போயிட்டியா? சரி போயிட்டியா?
அப்போ நான் ஒரு பொம்பளை
ஆடே முக்காடு போட்டு ஓடணும் நாதார் நீ தானே? ஆ, புரட்சி தமிழனா?
புரட்சி தமிழ
கெண்டைக்கால கீழே உனக்கு இருக்காரு சீக்கிரம். ஆ ஆ
ஏன்னா அப்போ நான் லண்டன்ல வந்து லண்டன் ஸ்ட்ரீட்ல
ஆமாம், எங்கேயோ யாரையுமே காப்பாற்றி கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன்.
ஒரு பிள்ளை வந்து கஷ்டப்பட்டு இருந்த பிள்ளைய மாமான்னு கை தாங்கள தோல்ல கை விட்டு கூட்டு போனேன்.
ஆமாம், அந்த புள்ள கெத்தா தான் போயிடுச்சு, நீங்கள் ஏன்டா முக்காடு போட்டு ஓடணும்?
இல்லை ஏன் இங்கே விசாலன்ட்டாங்க, கண்டுபிடிச்சு விட்டாங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்ல வேண்டியது, கஷ்டப்படுற பிள்ளைய காப்பாற்றிட்டு இருக்கிறேன்னு.
நாங்கள் அது பிராங்க் பண்ணோம்.
ப்ராங்க் பண்ணிக்கிறேன், ப்ராங்க். இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது மட்டும் என்ன? ம் சொல்லு சொல்லு.
என்ன அதனால வந்துட்டு நாங்கள் வந்து மக்கள் நல்லது செய்வோம், ஊழலற்ற ஆட்சியை தருவோம்.
ம் ம் ஓ, மூணாவது கொள்கை ஊழலற்ற ஆட்சியா?
ஊழலற்ற ஆட்சி.
ஊழல்னு என்னன்னு தெரியுமா? என்ன ஊழல்னு என்ன?
ஊழல்னா வந்துட்டு
நீ இப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் தேர்தல் ஜெயிச்சில்ல, அது ஊழல்.
ஆமாம்
இது என்னது, இயக்குநர்கள் சங்கத்தில் தேர்தல், நடிகர் சங்கத்தில் தேர்தல் நின்று என்ன பொதுச் செயலாளர் என்னமோ செயலாளர், அது ஊழல்.
இயக்குனர் இல்லை, நடிகர் சங்கம். ஆமாம், பொதுச் செயலாளர் இருக்கேன்.
இது ஒழிச்சிட்டு நீ இருக்க மாட்டியா? அப்புறம் என்ன பண்ணுவேன்?
என்ன
இல்ல மக்களுக்கு நல்லது செஞ்சே தீர்வேன் நான்.
டே இருடா, இந்த
அது இந்த தமிழ்நாட்டு மக்களை நான் விடவே மாட்டேன் வைங்க.
இல்லை இல்லை, அவங்க உன்னை விட மாட்டாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத. இப்போதைக்கு நீ இந்த வசனம் பேசு, இன்னும் கொஞ்ச நாள் அவங்க திருப்பி பேசுவாங்க. இதே இந்த சென்னையில் இருக்கிற திரைப்படம் இதுக்கு பேர் என்ன?
அது வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய நடிகர் சங்கம்.
தென் இந்திய நடிகர் சங்கமா?
ஆமா,
கர்நாடகாவில் இருக்கிற திரைப்படம், ஆந்திராவில் இருக்கிறது, மலையாளத்தில் இல்லை, அது அம்மா நடிகர் சங்கம்.
கர்நாடக நடிகர் சங்கம், ஆந்திர நடிகர் சங்கம், மலையாள நடிகர் சங்கம். ஆமா,
இது மட்டும் ஏன்டா தென்னிந்தியா?
இது வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம்.
ஏடா எல்லாருமே அது கும்மி அடிக்கிறதுக்கு என் கூடுன்ற செருப்புலடி.
ஏன்னா அது திராவிடமா இருக்குல்ல
இந்த திராவிடியா பையனுக்கு பண்ண வேலை எங்கெங்க கொண்டு நிறுத்திக்கணும் வேற நம்மளைய.
அண்ணாச்சி,
அவனவன் அவன் வீட்டுக்குள்ள கெத்த கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிறான். என் ரூட்டுக்குள்ள உட்கார்றக்கல்ல நிக்கிற கூட விட மாட்டேங்கிறான். அங்கேயும் வந்து ஏறிக்கிறான். எவ்வளோ ஏத்தண்டா அவனுக்கல்ல. டேய், தென்னிந்திய நடிகர் சங்கம் வை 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 உன்ற ஆட்டமெல்லாம் எத்தனை நாளைக்கு நாங்களும் பார்க்குறேன்.
தென்னிந்திய நடிகர் சங்கம். ஆமா, அப்புறம் வந்துட்டு நான் சொல்ல மக்கள், மக்கள் நல்லது நான் செய்யாம மாட்டேன், ஒழிச்சிட்டு நான் வந்துட்டு முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் நீ வந்து மக்களுக்கு சேவை செஞ்சே ஆகணும், லஞ்சத்தை ஒழிச்சே ஆகணும். சரி, 2 3 யாரைய யாருக்கு மாற்றி வந்துருச்சு, மாற்றி வந்துருச்சு.
அப்படி கேளுங்க
யாருக்கு?
மக்களுக்கு.
மக்களுக்கா? சரி சரி சொல்லு.
நான் ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் அப்பப்போ உதவி செஞ்சேன்.
ம் ஆமாம்மா, பார்த்துருக்குறோம்.
பார்த்துருக்கீங்களா?
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
அதையும் போட்டாங்க, ஏதோ போட்டாங்க. இப்போ முழு நேரமா ஆமா நடிச்சுக்கிட்டே இல்லை.
அதுவே செய்யலான்ட்டு இருக்கிறேன். ஒத்துக்குவாங்களா மக்கள்?
நான் ஆர்கே நகர்ல வந்துட்டு நான் நின்னா வந்து நான் ஜெயிச்சிருவேன் தானே திட்டமிட்டு என்னோட வேட்புமனு நீ நிராகரி பண்ண.
நீ நின்னா ஜெயிச்சிருவ.
ஆமா, ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியலன்னு என்னை நீ வெளியே அனுப்பிச்சுட்ட.
என்ன
அதை அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ண தெரியலன்ட்டு
வேட்பாளர் மனு எழுதுன்னு வெளியே திறந்து விட்டுருக்காங்க இந்த நாதாரிய.
நான் ஜெயிச்சிருவேன்ட்டு ஆளு கட்சியோட சாதி
ஏடா வேட்புமனு ஒழுக்கமா எழுதி உன்னையாட வெளியே துரத்துறாங்க. சரி விடு. அப்போ நீ வந்து கட்சி ஆரம்பிச்சு ஆவ ஆரம்பிச்சிட்டியா?
ஆரம்பிச்சுட்டேன். கொடியை பார்க்கலையா?
கொடி வேறையா?
புரட்சி தமிழ் நடுவுல அது நானு
அதான் மறுபடியும் இவன் தானே. ஐயோ, இவன் தொந்தரவு தாங்க முடியல.
கீழே வந்துட்டு மக்கள் நல இயக்கம். ஆமா
இவன் முகரக்கட்டை கீழே மக்கள் நல இயக்கமாமா.
ஆமா ஆமா, மேல எல்லாம் 3 வரியெல்லாம் போட்டிருக்கோம்.
ம் ம் என்னென்னு?
இந்த கடமை கண்ணிய கட்டுப்பாடு மாதிரி.
ஆ,
அப்புறம் நாங்கள் 3 வார்த்தை தேர்ந்தெடுத்து போட்டுவிட்டோம். அது மக்கள் கொடியை பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
நானே செய்து நானே அனுபவிப்பேன். அதான் ஏடா என்னடா முருகனை கூப்பிட்டுக்க அவரு
முருகா. சரி, இப்போ இந்த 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 அதை வந்து இந்த கேலி கிண்டல்லாம் விட்டுருவோம்.
கேளுக்கு நல்லா விட்டாச்சு. சரி, உனக்கு இங்கே என்ன வேலை? நான் தெளிவாக கேட்குறேன், சீரியஸாக கேட்குறேன், ரொம்ப முக்கியமாக கேட்குறேன். சொல்லு, உனக்கு இங்கே என்ன வேலை?
இந்த திராவிட மண்ணில், திராவிட மண்ணில்
இதுக்கே கெண்டக்கால கீழே உனக்கு இருக்காது இனிமேல. இப்படியெல்லாம் பேசக்கூடாது தம்பி. இங்காரு, இப்போதான் வந்திருக்கிறேங்கிற தெளிவாக பேசு, கருத்தாக பேசு, உண்மை பேசு.
நான்
இது என்ன பண்ணு?
இது திராவிட மண்
மறுபடியும் மறுபடி நீ கெண்டைக்காலுக்கு இருக்கிற மேலே ஏற்றிட்டே வந்தீங்கன்னா வேற மாதிரி ஆகி போயிரு. சரியா?
இல்லை, நம்ம எதுக்கு மண்ணை பற்றி பேசுகிறோம்?
கெண்டைக்காலோடு நின்றுக்கோ. இல்லை மண்ணை பற்றி பேசிட்டா நீ யாருன்னு நான் கேட்டுல, நீ யாருன்னு நான் கேட்டேன்.
இல்லை, அதை பற்றி நான் படிக்கல. அதை பற்றி நான் என்ன படிக்கல.
இந்த நாட்டோட பேர் என்ன?
இந்த நாட்டோட பேரு பாரத். பாரத்.
டேய் கொய்யால, அது இந்தியாவோட பேரை தான் மாத்திக்கிறாங்க.
மாத்தியாச்சு.
இந்த நீ நிக்கிறையில பிச்சை எடுத்து பொழைச்சிட்டு இருக்கிறீல்ல, இந்த மண்ணுக்கு உண்டான பேர் என்ன?
தமிழ்நாடு நாடு.
தமிழ் ஆ சரி, அடுத்து சொல்லு.
அதனாலதான் நான் புரட்சி தமிழ் ஆயிட்டேன்.
ஆ சரி, நீ புரட்சி தமிழன் ஆகிட்ட, அடுத்து சொல்லு.
ஆனா நான் புரட்சி தமிழ் ஆயிடுவேன். ஆனா இது திராவிட மண்.
அதை தான் கேட்குறேன், அதுக்கு தான் உன்னை விட மாட்டேங்கிறேன்ல நானு. இது தமிழ்நாடு, இந்த மண்ணில் நீ பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிற.
சரி என்னாச்சு எங்க இருக்குங்க இந்த தமிழ் சேனல்களை?
அடுத்தது ம் ஆ ம் ம் ம்
இங்க வருங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சில்ல 25ல அஜித் வாரார்,
அவர் வந்துட்டு போறாரு, வந்துட்டு போறாரு அப்படின்னு சில பேர் வந்து ஆசைப்பட்டுக்கிறாங்க, அதுக்கு பேசிட்டே இருக்கிறாங்க பாவம்.
அரசியல் அரசியல குதிக்கிறாரு. இங்க வருங்க, யாரும் இல்ல, எங்க நண்பர்
ம் ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவர்கள். ம் அதுக்கு பேச அவரே நின்று போயிடலாம்.
பாட்டு இங்க
அவர் எதுக்கு இந்த ஊது ஊதிட்டு இருக்கிறாருன்னு எனக்கும் தெரியல.
இல்லைங்க. அது போக
ம்
இது விஜய் விஜய் வந்துட்டார்ல, ஐயோ வந்துட்டாருப்பா, நான் மறந்துட்டேன்.
ம் விஜய் வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். ம்
அஜித் வந்துட்டாரு, அவர் வந்துட்டார் போற, அவர் 25ல வராரு, இவர் 24 25 வராரு.
வாரார் வாரார் வந்துட்டு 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 புரட்சி தமிழன்.
நாங்கள் இப்போ 24 புரட்சி தமிழ் வந்துட்டேன். புரட்சி தமிழனா?
முக்கியமாக குறிச்சு வச்சுக்கோங்க, புரட்சி தமிழன்.
ஆமாம், புரட்சி தமிழ வந்துட்டேன்.
ம் ம்
அப்புறம் ஆல்ரெடி வந்துட்டு கேப்டன் இருந்தார்ல,
அவர் கிளம்பிட்டார் விடு, அவர் விடு பாவம்.
விட்டாச்சா. அப்புறம் வந்து ஆள் தேடிக்கிட்டு இருக்கான்னு.
இல்லடா, நம்ம மாமியாரோட ஆசை நிறைவேற்ற கிளம்புனவர்.
அவர் சரத்து சரத் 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 நீங்க வேற 6 மாசத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு நான் சீஃப் மினிஸ்டர்.
ஆ ஆ ஆ வேலை டே போங்கப்பா, ஆட்டை கிளச்சிட்டு போங்கப்பா. எதுக்கு இப்போ தேர்தல் நடத்திட்டு இருக்கிறீங்க?
இல்ல தம்பி விஜய் வந்துட்டு 2024 கட்சி ஆரம்பிச்சு விட்டு 26ல நாங்க முதலமைச்சர், அதை நோக்கி நாங்க பயணப்படுறோம்னு சொல்றீங்க.
சரி, அதுக்கே இந்த இழு இழுக்கிற
ஆனா நானு 6 மாசத்துக்கு முன்னாடி தென்காசியில கூட்டத்தை போட்டு நான் சொல்லிட்டேன்,
சொல்லிட்டேன், அறிவிச்சிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது. ம் போட்டாச்சுப்பா.
ஆல்ரெடி துண்டு போட்டாச்சுப்பா. 26ல சீஃப் மினிஸ்டர் கேட்டு, சீஃப் மினிஸ்டர் அதுக்கு என்ன கேட்டு வேற.
ஏ சீஃப் மினிஸ்டர் இவர் தான்.
ஆமா
இப்போ நடிகர்கள் எல்லாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, அவனுக்கு படம் ஓடலின்னா உடனே இந்த அல்லக்கைக்கு 4 பேர் இருக்கிறாங்கல்ல, அவனுக்கு பேச்சு கேட்டு உடனே கட்சி ஆரம்பிச்சு விட்றானுங்க.
ஆமா, ஓடவே இல்லை எங்க புரட்சி தமிழ்.
அப்புறம் எந்த படம் ஓடிச்சு? என்னமோ பெரிய புடுங்கியாட்டு பேசிட்டு இருக்கிற.
ஏ ஓடவே.
ஏடா வேறு உனக்கு மட்டுமல்ல, உன்னோட தலை யாரு பால்டாயில், பால்டாயில் மட்டும் என்ன பண்ணுச்சு?
ஆ ம் ஆ ஓடலை.
அப்புறம் படம் எடுக்கிறீங்க, ஓடலைன்னா உடனே அரசியலுக்கு வந்துடுறீங்க.
சரிண்ணா, நான் வரட்டான்.
நீ எங்கே வர, நான் போகிறேன், உன் கூட என்னால் மாரடிக்க முடியாது, நான் போய் நிம்மதியாக உட்கார போகிறேன்.
நான்
கருமம்.
ஹலோ, அந்த மக்கள் நல கூட்டணியில வந்து என்ன இளவு கட்சிதான்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.